எங்க ஐயா சொல்றார்ல, இந்திய மொழிகளின் தாய் உலக மொழிகளின் மூலம்னு. அதையும் தாண்டி ஆங்கிலத்தின் தாயே தமிழ் தான். மொழியியல் ஆய்வறிஞர் எங்க அப்பா அருளியார் 500க்கும் மேற்பட்ட சொல்லை என் அன்னை தமிழ் ஆங்கிலத்திற்கு தட்டுல பிச்சையா போட்டிருக்கு, எடுத்துக்க. என்னுடைய கொல் அவனுடைய கில், என்னுடைய உடன் அவனுடைய எஸ் போட்டு ஒரு சடன், என்னுடைய பேச்சு எஸ் போட்டு ஸ்பீச்சு, என்னுடைய பஞ்சு எஸ் போட்டா ஸ்பாஞ்சு. உடன் அவன் சடனும்பா. என்னுடைய கட்டுமராம் அவனுடைய கட்டுமரான், என்னுடைய நாவாய் அவனுடைய நேவாய் நேவி, என்னுடைய கலாச்சாரம் அவனுடைய கல்ச்சர், என்னுடைய காசு அவனுடைய கேசு. எல்லாம் திருட்டு பையன் மொழியை வச்சுக்கிட்டு அவன் அத படி அறிவு வந்துடும். டேய், அடுத்தவன் மொழி எப்படா உனக்கு அறிவாகும்? அடுத்தவன் மொழி எப்படி உனக்கு அறிவாகும்? yesu பிறந்து 500 ஆண்டுகளுக்கு பிறகு ஆங்கிலம். இயேசுபிரான் பிறப்பதற்கு 500 ஆண்டுகளுக்கு முன்பே தமிழனின் தொன்ம இலக்கண நூலான தொல்காப்பியம் இருக்கிறது, இருக்கிறது, உருவாகல, இருக்கிறது. நீ எனக்கிட்ட ஆங்கிலம் படி, அதுபடி. பிரிட்டன்ல பிச்சைக்காரன் கூட இங்கிலீஷ் தான் பிச்சை எடுக்கிறான். அமெரிக்கால பள்ளிக்கூடம் போகாதவன் கூட ஆடும் அழகா ஆங்கிலம் பேசுறான். அது அறிவா? இவன் இந்தி படி இந்தி படின்னு இந்தி படிச்சா வேலை கிடைக்குமே. எதுக்குடா 1.5 கோடி பேர் என் வீட்டுல வந்து தட்டேந்திக்கிட்டு இருக்கான்? எதுக்கு ஏந்திக்கிட்டு இருக்கான்? இங்க சோன் பப்படி சொற்று விற்கிறவன்லாம் இவன். எந்த விடுதியிலையாவது நம்மால் வேலை செய்யறானாடா? எல்லாம் இந்திக்காரன். காடி கராகே, ஜல்தி ஆரோ, பானி கராகே, எல்லாம். இந்தியம் திராவிடம் தமிழர்களை ஆள வேண்டும் என்று துடிக்கும். தமிழ் தேசியம் எல்லா மொழி வழி தேசிய இனங்களையும் போல உரிமை பெற்று தமிழ் பேரின மக்கள் பெருமையோடு வாழ வேண்டும் என்று துடிக்கும். இதான் இந்தியத்திற்கும் திராவிடத்திற்கும் தமிழ் தேசியத்திற்குமான வேறுபாடு. உனக்கு புத்தாண்டுதே தெரியாது. ஆனால் கன்னடர்களுடைய புத்தாண்டுக்கு தமிழ்நாட்டிலே விடுமுறை, தெலுங்கு ஆந்திர வருட பிறப்பிற்கு தமிழ்நாட்டிலே விடுமுறை, ஓணத்திற்கு தமிழ்நாட்டிலே விடுமுறை. ஆனால் உன்னுடைய புத்தாண்டிற்கு இதுல எந்த மாநிலத்தில் விடுமுறை இருக்கு? ஆமா, ஏன் இல்லைன்னு கேட்டினா நீ இந்தியனும் இல்ல திராவிடனும் இல்ல, நீ தமிழ் தேசியன். That's all your honour. அவ்வளவுதான், அவ்வளவுதான் my Lord, அவ்வளவுதான்.
சும்மா கதை விடுவான். அன்னைக்கு seeman வரும்போது இவன்லாம் ஒரு ஆளா சினிமா எடுத்துக்கிட்டு இருப்பான், கதை வசனம் எழுதுவான், இவன்லாம் ஒரு ஆளா அப்படித்தான் இருந்தேன். எப்ப 2008 பிப்ரவரி வர. அதுக்கப்புறம் எப்படி தெரியுமில்ல, என் துவக்கிலிருந்து வருகிற தோட்டாவிற்கு என்ன வலிமையோ தம்பி, உன் வாயிலிருந்து வர்ற ஒவ்வொரு வார்த்தைக்கும் அந்த வலிமையடானர். நீ பதறிட்ட, கதறிட்ட, செதறிட்ட. தமிழ் தேசம் ஒண்ணும் கிடையாதுன்னா இன்னைக்கு அது ரெண்டும் ஒண்ணுதான், நமக்குள்ள ஒண்ணும் பிரச்சனை இல்லை அப்படின்னு. 26க்கு பிறகு திராவிடம் மண்ணுதான், தமிழ் தேசியம் மட்டும்தான், பொண்ணுதான், மின்னும் தான்.